இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கொலு ஏற்பாடுகள் வந்து சிறப்பாக மீனா செய்து முடிக்கிறார். முத்து வந்து மீனாவை பார்த்து ஒரு கொலு மட்டும் மிஸ்ஸிங் ஆனால் மேலே உட்கார வைக்க முடியாது, பக்கத்தில் ஒரு சேர் போட்டு உட்கார வைத்து விடலாமா என்று சொல்ல, மீனா என்ன சொல்கிறீங்க, எதுவுமே மிஸ் பண்ணிட்டேனா என்று தேடுகிறார். உடனே வந்து முத்து நீதான் அந்த கொலு என்று சொல்ல மீனா வந்து சிரிக்கிறார். இரண்டு பேரும் வந்து பேசி கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து பார்வதி மற்றும் டான்ஸ் கிளாஸில் இருப்பவர்கள் வருகிறார்கள். ஒவ்வொருவராக வர பிறகு வந்து மீனாவின் அம்மாவும் வந்து சீதாவும் வருகிறார்கள். உடனே வந்து விஜயாவின் முகம் மாற அண்ணாமலை வந்து கூப்பிடுகிறார். பழமொழி செய்து கிண்டல் பண்ண முத்து வர ஏதாவது பழமொழி சொல்லுங்க, இது நல்லா இல்லை என்று பதிலடி கொடுக்கிறார். அதன் பிறகு வந்து ரதியும் அந்த பையனும் வந்து ஒன்றாக வந்து மைக் செட் ஸ்பீக்கர் கொண்டு வந்து விஜயாவிடம் வந்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். மீனா இதை முத்துவிடம் சொல்ல இவன் ஆளே சரியில்லை என்று சொல்கிறார். வித்யா வந்து ரோஹிணியிடம் வந்து நீ என்ன பண்ண போறா, பிஏ வேற பார்லருக்கு வந்துட்டு போயிருக்கான் என்று சொல்ல, அதுதான் அந்த சிட்டி பார்த்துக்கிறேன்னு சொன்னான்ல என்று சொல்கிறார். அந்த முத்துவோட போன் தான் மாட்ட மாட்டேங்குதே, என்னைக்கு எப்படியாவது மாட்டுதான்னு பார்க்கலாம் என்று சொல்கிறார். உடனே வந்து மீனா வந்து ஸ்ருதி ரோஹிணி என அனைவரும் வந்து விளக்கேற்ற பூஜையை ஆரம்பிக்கிறார்கள். விஜயா வந்து தீபா ஆராதனை காட்டிவிட்டு முடிக்க பார்வதி வந்து கத்த ஆரம்பி என்று சொல்கிறார். என்ன என்று கேட்க இல்லை பாட்டு பாடு என்று சொல்கிறார். உடனே வந்து பாட்டு பாட உட்கார்ந்த விஜயா வந்து சரிகமப என ஆரம்பித்த உடனே வந்து அனைவரும் வந்து காதை பொத்திக் கொள்கிறார்கள். வெளியில நாய்கள் வந்து அதிகமாக கத்துகிறது. விஜயாவின் பாட்டை வந்து கேட்க கேட்க நாயின் சத்தம் அதிகமாக இருக்கிறது. இதனால் வந்து முத்து நான் போய் விரட்டி வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி அம்மா பாடும்போது நாய் டிஸ்டர்ப் பண்ணலாமா என்று நாயை வந்து விரட்ட சொல்கிறார். வித்யா வந்து ரோஹிணியிடம் ஒரு மாமியாருக்கு மொட்டை ராஜேந்திரன் வாய்ஸ் அப்படியே இருக்குன்னு சொல்ல ரோஹிணி வந்து சிரிக்கிறார். பிறகு வந்து நாயை துரத்தி விட விஜயா மீண்டும் பாடுகிறார். அனைவரும் வந்து பாட்டை கேட்டு மிரண்டு போக அண்ணாமலை வந்து ஓனஸ் மோர் ஓனஸ் மோர் என கேட்க விஜயா வந்து சந்தோஷமாக பாடுகிறார். மீண்டும் நாலு முறை அண்ணாமலை ஓனஸ் மோர் ஓனஸ் மோர் என கேட்க குடும்பத்தினர் அனைவரும் வந்து அதிர்ச்சி அடைகின்றனர். முத்து இது உனக்கே ஓவரா தெரியலையாப்பா என்று கேட்க உங்க அம்மா ரொம்ப நாள் கழிச்சு பாடுறதால கொஞ்சம் நேரம் கழிச்சு வாய் சரியாயிடும் என்று சொல்கிறார். உடனே வந்து கீழே இருக்குமோ ஒருவர் வந்து கூப்பிட முத்து வந்து ஜன்னலில் என்ன அண்ணான்னு கேட்கிறார். கொழு வைக்கிறதெல்லாம் சரிப்பா, உங்க அப்பா ஏன் லேடிஸ் வாய்ஸில் வந்து பாடிக்கிட்டு இருக்காரு என்று கேட்க குடும்பத்தினர் அனைவரும் வந்து சிரிக்கிறார்கள். உடனே வந்து விஜயா கோவப்பட்டு அதுக்குத்தான் இசை தெரியாதவங்க கிட்ட பாடக்கூடாது என்று கோபமாக எழுந்த சேர்ல வந்து உட்கார்ந்து கொள்றாரு. முதல்ல வந்து ஸ்ருதியை பாட சொல்ல எனக்கு வந்து டப்பிங் தான் பேச வரும், பாட்டு பாட தெரியாது என்று சொல்கிறார். விஜயா வந்து ரோஹிணியை பாட சொல்ல அவர் எனக்கு வராது ஆண்டி என்று சொல்ல ஆமாம் அவளுக்கு ரீல்ஸ் சுத்தத்தான் வரும் என்று வித்யா வந்து சொல்கிறார். உடனே வந்து ரீல்ஸ் பண்ணத்தான் வரும் அப்படின்னு சொல்லி மாற்றுகிறார். மீனாவின் அம்மா வந்து நீ போய் பாடு மீனா என்று சொல்ல முதல்ல வந்து பாட மறுக்கும் மீனா பிறகு அம்மன் பாடல் பாடுகிறார். அனைவரும் வந்து ரசித்து கேட்டு கைதட்டுகிறார்கள். உடனே வந்து விஜயா எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுங்க போதும் என்று சொல்ல முத்து மீனாவும் வந்து எழுந்திருக்க முத்து போன பக்கத்தில் வந்து வைக்கிறார். ரோஹிணி வந்து வித்யாவிடம் கண்ணை காண்பித்து முத்துவின் போனை வந்து எடுக்க சொல்ல அவரும் வந்து கையில் எடுத்துக்கொள்ள சிறிது நேரத்தில் வந்து வித்யாவின் கையில் இருக்கும் போனை வந்து முத்து பார்த்து விட்டு வாங்கி கொள்கிறார். நான் வச்சுக்கிறேன் பரவாயில்லை என்று சொல்ல, என்கிட்ட வந்து பாக்கெட் இருக்கு நான் வச்சுக்கிறேன் என்று வித்யாவிடமிருந்து வாங்குகிறார். ஃபங்க்ஷன் முடிந்த பிறகு வந்து இரவு மீனாவிற்கு வந்து முத்து காலை பிடித்து வந்து விடுகிறார். மீனா இவ்வளோ தடுத்தும் வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ வேலை செஞ்சால் கால் வலிக்காமல் இப்படி இருக்கும், நம்ம வேணும்னா நாளைக்கு வந்து குறைச்சிக்கலாமா என்று சொல்ல, கொழுன்னா ஒன்பது நாளும் தான் வைக்கணும் என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போயிடும், நீங்கள் காலை வந்து பிடிக்கிறத விடுங்க என்று சொல்கிறார். முத்துவிடம் மீனா என்ன சொல்கிறார், அதற்கு முத்துவின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.